கிறிஸ்தவ சமூக நீதி பேரவையின் மாநில மாவட்ட நிர்வாகிகளே, திரளாக கூடியிருக்கிற எனது அருமை கிறிஸ்தவ பெருங்குடி மக்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 3 மணிக்கு நான் கல்பாக்கம் தாண்டி செய்யூர் என்னுமிடத்தில் ஒரு பள்ளி நிகழ்வு ஒன்றில் பங்கேற்க வேண்டும். மாணவ செல்வங்கள் எல்லாம் காத்திருக்கிறார்கள். எப்படி இங்கிருந்து நான் 3 மணிக்கு சென்று சேரப்போகிறேன் என்று தெரியவில்லை. காலையில் 8 மணி விமானம் மதுரையிலிருந்து. தோழர்கள் என்னை வழக்கம் போல சூழ்ந்து கொண்ட நிலையில் அந்த விமானத்தை விமான நிலையத்திலிருந்தே தவற விட்டு விட்டேன். பிடிக்க முடியவில்லை. விமான நிலையத்திலும் எப்போதும் தோழர்கள் சூழ்ந்து கொண்டு ஆளுக்கு ஒரு வேலையை என் மீது திணிக்கிற போது இப்படி நிகழ்ந்து விடுகிறது. இப்படி பலமுறை விமானத்தை தவற விட்டிருக்கிறேன். ஆனால் இங்கே கிறிஸ்துமஸ் பெருவிழா 8 மணிக்கு பிறகு அடுத்த விமானம் 2 மணிக்குத்தான். என்ன செய்வதென்று தெரியாமல் 8:20க்கு நான் திருச்சியிலிருந்து விமானம் இருந்தால் உடனே ஏற்பாடு செய்யுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்து, அதன் பிறகு அந்த விமானத்தில் இடம் பிடித்து அங்கிருந்து மதுரையிலிருந்து திருச்சிக்கு வந்து 10:30 மணி விமானத்தை பிடித்து இங்கே வந்து சேர 12:30 மணி ஆகிவிட்டது. எப்படியாவது இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவிலே பங்கேற்றாக வேண்டும். ஆண்டுக்கு ஒரு முறை நாம் நடத்துகிறோம். பேராய பெருமக்களையும் ஆயர்களையும் கிறிஸ்தவ பெருங்குடி மக்களையும் வீடு வீடாக சென்று வாழ்த்த வேண்டும் என்ற ஆசை. ஆனால் இயலாது என்பதனால் ஒரு அரங்கம் பிடித்து அங்கே உங்களை எல்லாம் வரவழைத்து உங்களுக்கு எமது மனம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும் என்பதற்கான ஒரு நிகழ்வு. ஆகவே காலம் தாழ்ந்தமைக்காக, காலத்தாழ்வுக்காக முதலில் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேச வேண்டும், நேரமில்லை.
நம்முடைய பேராயர் கதிரொலி மாணிக்கம் அவர்கள் முக்கியமான பிரச்சனைகள் குறித்து இங்கே இரண்டு பிரச்சனைகள் குறித்து பேசினார். தேவாலயங்களை கட்ட இயலவில்லை, அதற்கு உரிய அங்கீகாரத்தை பெறுவது பெரும் போராட்டமாக இருக்கிறது, கவர்மெண்ட் அப்ரூவல். அடுத்து கல்லறை பெரும் பிரச்சனையாக மாறுகிறது. இறந்து போனவனுக்காக நாங்கள் அழுவதா, அந்த இறந்து போனவனை அடக்கம் செய்ய முடியாமல் இருக்கிற சிக்கலை நினைத்து அழுவதா என்று உருக்கமாக சொன்னார். இது சென்னையில் மட்டுமில்லை, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பிரச்சனை. தமிழ்நாட்டு மட்டுமில்லை, இந்தியா முழுவதும் இருக்கிற பிரச்சனையாகத்தான் நான் கருதுகிறேன். என்றாலும் கூட இன்றைக்கு நம்முடைய கூட்டணியின் தலைமையை வெற்றிகரமாக வழிநடத்தி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிறார். ஆகவே அவரை நம்முடைய இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று எடுத்து அவரிடத்திலே விளக்குவதற்கு அவரை சந்திக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்திப்பதற்கு கட்டாயம் நான் உரிய ஏற்பாடுகளை செய்வேன். உங்கள் தரப்பில் உரிய குழுவை சார்ந்த நீங்கள் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து நீங்களே அது குறித்து முதலமைச்சரிடம் விளக்க வேண்டும். நானும் உங்களுக்கு உற்ற துணையாக இருப்பேன் என்பதை இங்கே முதலில் உறுதியளிக்க விரும்புகிறேன். இயேசு பெருமானின் பிறப்பு எத்தகைய சிறப்புக்குரியது என்பதை பேராயர்களும் ஆயர் பெருமக்களும் இங்கே எடுத்துரைத்தார்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் இம்மண்ணுலகில் தோன்றிய மாமனிதர் இயேசு பெருமான் 33 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்தவர். 3 ஆண்டுகள் மட்டுமே மக்களுக்கு போதனைகளை செய்தவர். 3 ஆண்டுகள் அவர் செய்த போதனைகள் 2000 ஆண்டுகளாக இந்த மானுடத்தை வழிநடத்துகிறது. இன்னும் அவர் உயிர்ப்போடு நம்மோடு இருக்கிறார் என்கிற உணர்வை தருகிறது. நம்மை நெறிப்படுத்துகிறார் என்கிற நம்பிக்கையை தருகிறது என்றால் அவருடைய அந்த மகிமை, அந்த சிறப்பு, அந்த ஆற்றல் எத்தகைய வல்லமை மிக்கது என்பதை நம்மால் உணர முடிகிறது.
கௌதம புத்தரும் இயேசு பெருமானும் நபிகள் நாயகமும் இந்த மண்ணுலகில் தோன்றி மனிதகுலத்தை வழிநடத்துவதற்காக வழங்கிய வாழ்வியல் நெறிமுறைகள் ஒரே குறிக்கோளை கொண்டவை, நோக்கத்தை கொண்டவை, கருத்துக்களை கொண்டவை என்பதை நாம் அறிவோம். கௌதம புத்தர் தோன்றி 2500 ஆண்டுகள் ஆன பின்னரும் அவர் சொன்ன அதே கருத்தை மீண்டும் மானுடத்திற்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த மண்ணுலகில் தோன்றியவர் இயேசு பெருமான். கௌதம புத்தரும் அன்பை போதித்தார். அன்புதான் உலக அமைதிக்கு ஒரே வழி, மனிதனின் அமைதியான வாழ்வுக்கு ஒரே வழி. வெறுப்பு வன்முறை கூடாது என்பதுதான் புத்தரின் செய்தி. 500 ஆண்டுகளுக்கு பின்னர் தோன்றிய இயேசு பெருமான், இடையிலே எத்தனையோ நபிமார்கள் தோன்றியிருக்கிறார்கள். ஆபிரகாம், மோசஸ் என்றெல்லாம் நாம் அறிந்தாலும் அவர்கள் சொன்ன கருத்துக்களும் முன்மொழிந்த கருத்துக்களும் இயேசு பெருமான் சொன்ன கருத்துக்களும் அடிப்படையில் மனிதகுலம் மேம்படுவதற்கு ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்த வேண்டும் என்பது மட்டும்தான். லவ் என்கிற அந்த சொல் இன்றைக்கு கொச்சையாக பார்க்கப்படுகிறது. அதுதான் மானுடத்தை கட்டி போடுகிறது. அதுதான் மானுட உறவை மேம்படுத்துகிறது. அதுதான் மானுடத்தை வழிநடத்துகிறது. இன்றைக்கும் சாதியால், மதத்தால், மொழியால், இனத்தால், தேசத்தால் மனிதகுலம் பல்வேறு குழுக்களாக சிதறி கிடந்தாலும் இவர்களை நல்வழிப்படுத்தி உலக அமைதியை நிலைநாட்டுவது அன்பு ஒன்று மட்டும்தான். அந்த அன்பை போதித்த பெருமான் தான் இயேசு பெருமான்.
அது சகோதரத்துவத்தை செழுமைப்படுத்துகிறது. கிறிஸ்தவம் என்றால் சகோதரத்துவம் என்றுதான் பொருள். கிறிஸ்தவம் என்றால் சமத்துவம் என்று பொருள். கிறிஸ்தவம் என்றால் சமூக நீதி என்று பொருள். இதிலே எங்கும் வெறுப்பு இல்லை, வன்முறை இல்லை. தன்னை சிலுவையிலே அறைந்து ரத்தம் சொட்ட சொட்ட குரூரமாக தாக்கிய நிலையிலும் கூட இயேசுபெருமான் சொன்ன வார்த்தைகள், இந்த கொடூர மனம் படைத்த கும்பலை பழிவாங்குங்கள் என்று யாரிடமும் அவர் சொல்லவில்லை, விட்டுவிடாதீர்கள் என்று சொல்லவில்லை. இவர்கள் செய்வது அறியாது செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் ஆண்டவரே என்றுதான் சொல்லுகிறார். என்ன செய்கிறோம் என்பது அறியாமல் இவர்கள் இந்த குற்றத்தை செய்கிறார்கள், இவர்களுக்காக நான் பரிதாபப்படுகிறேன், இவர்களை எண்ணி நான் வருந்துகிறேன், ஆண்டவரே இவர்களை மன்னித்து விடுங்கள் என்றுதான் ஆண்டவனிடம் முறையிட்டார் இயேசு பெருமான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே பழிக்கு பழி வாங்குவதல்ல கிறிஸ்தவம். எவ்வளவு கொடூரமான குரூரமான சிந்தனை கொண்டவர்களாக இருந்தாலும், வன்முறைக்கு காரணமானவர்களாக இருந்தாலும் அவர்களை மன்னிக்கும் பெருந்தன்மையை போதிப்பதுதான் கிறிஸ்தவம். அதுதான் இங்கே அமைதியை நிலைநாட்டும், சகோதரத்துவத்தை மேம்படச் செய்யும் என்கிற கருத்தை இந்த மண்ணுலகுக்கு வழங்கிய மாமனிதர்தான் இயேசு பெருமான். அவருடைய பிறந்த நாளில் நாம் இத்தகைய செய்திகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதையே திரும்ப திரும்ப மக்களுக்கு சொல்ல வேண்டும். கிறிஸ்தவம்தான் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்கிற ஒரு பண்பாட்டையே வளர்த்தெடுத்தது. நீ எந்த நாட்டை சார்ந்தவனாக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும், எந்த குலத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் நீ எனக்கு சகோதரன், நீ எனக்கு சகோதரி என்கிற அந்த பண்பாட்டை வளர்த்தது கிறிஸ்தவம். தள்ளி நில் என்று சொன்னதில்லை, தொடாதே என்று சொன்னதில்லை, தொட்டால் தீட்டு உடனே குளிக்க வேண்டும் என்று கற்பிக்கவில்லை, கண்டால் தீட்டு உடனே குளிக்க வேண்டும் என்று கற்பிக்கவில்லை.
நெருங்கினாலே தீட்டு, உடனே குளித்து தீட்டை போக்க வேண்டும் என்று கற்பிக்கவில்லை. உன்னை விட நான் குலத்தால் பிறப்பால் உயர்ந்தவன் என்று கிறித்தவம் கற்பிக்கவில்லை. என்னை விட நீ கீழானவன் என்று எவனையும் இழிவாக கிறித்தவம் நடத்தவில்லை. பார்த்தவுடனேயே பிரதர் என்று கை குலுக்கக்கூடிய டச்சபிள் ரிலேஷன்ஷிப், ஒருவரை ஒருவர் தொட்டுக்கொள்ள வேண்டும், கையை பிடித்து குலுக்கி முகமன் விசாரிக்க வேண்டும், நலம் விசாரிக்க வேண்டும் என்கிற ஒரு மகத்தான மாண்பை கற்றுத்தந்ததுதான் கிறித்தவம். மருத்துவமனையிலே உயிருக்கு போராடி கிடக்கிற ஒருவனை தேடிச் சென்று அவன் கால் மாட்டிலோ தலைமாட்டிலோ அமர்ந்து பைபிளை விரித்து வைத்து வசனங்களை தேடி படித்து, ஆண்டவரே இவரை காப்பாற்றும், இந்த நோய் நொடியிலிருந்து துன்பத்திலிருந்து துயரத்திலிருந்து இவனை விடுவியும், விடுதலை செய்யும் என்று ஆண்டவனிடத்திலே மண்டியிட்டு கண்ணீர் சிந்தி இறைஞ்சுகிற பண்பாட்டை கற்றுத்தந்தது கிறிஸ்தவம். அவனை எப்படியாவது ஒழித்து கட்டுவேன் என்று கூலிப்படை வைத்து பழிவாங்கக்கூடிய ஒரு அரசியலை, சாதி கலப்பு செய்யக்கூடாது என்பதற்காக ஆணவ கொலை செய்யும் கலாச்சாரத்தை கிறிஸ்தவம் எங்கும் கற்றுத்தரவில்லை. ஆகவே கிறிஸ்தவம் என்றால் சகோதரத்துவம், கிறிஸ்தவம் என்றால் சமத்துவம். மேடைகளிலே பேசுகிற போது டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்கிற இந்த அட்ரஸிங் கல்ச்சர் எதன் மூலம் உலகம் முழுவதும் பரவியது என்றால் த்ரூ கிறிஸ்டியானிட்டி. கிறிஸ்தவம் தான் இதை உலகம் முழுவதும் பரப்பியது. எல்லோரையும் சகோதரர்களாக சகோதரிகளாக அணுக வேண்டும், அணைக்க வேண்டும், அரவணைக்க வேண்டும் என்கிற உயர்ந்த பண்பை வளர்த்தது, இன்றைக்கும் வளர்த்து கொண்டிருப்பது கிறிஸ்தவம். ஆகவேதான் கிறிஸ்தவ பெருங்குடி மக்களோடும் அதேபோல மார்போடு ஆறத் தழுவுகிற இஸ்லாமிய சகோதரர்களோடும் நாம் நெருங்கி களம் நின்று பணியாற்றுகிறோம் என்று சொன்னால் சகோதரத்துவத்தை பேண வேண்டும் என்பதற்காகத்தான், அதை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். சிலர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஏதோ ஓட்டுக்காக தான் கிறிஸ்தவர்களோடும் இஸ்லாமியர்களோடும் திருமாவளவன் போன்றவர்கள் நெருக்கமாக இருக்கிறார்கள் என்று குறைத்து மதிப்பிடுகிறார்கள். அது அவர்களின் பார்வை, அது குறைபாடுள்ள பார்வை. அப்படித்தான் அவர்கள் சிந்திப்பார்கள்.
ஆகவே சகோதர சகோதரிகள் என்ற உறவு மேம்படுகிற போது பெரும்பான்மை சிறுபான்மை என்கிற பாகுபாடு வராது. நீ வேறு நான் வேறு என்கிற பாகுபாடு வராது. நான் இந்து நீ கிறிஸ்தவன் என்கிற வேறுபாடு வராது. யார் எந்த மதத்தை பின்பற்றினாலும், யார் எந்த கடவுளை வழிபட்டாலும், யாருக்கு எந்த நம்பிக்கை இருந்தாலும் நீ எனக்கு சகோதரன் தான் என்கிற போது எங்கே பெரும்பான்மை, எங்கே சிறுபான்மை? ஆனாலும் கூட சிறுபான்மை சமூகம் என்று நாம் அடையாளப்படுத்துவதற்கு காரணம் இங்கே கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் சகோதரர்களாக அணுகாமல் அந்நியர்களாக சித்தரிக்கிற போக்கு இருக்கிறது. வேறு நாட்டவர்களை நடத்துவது போல் நடத்துகிற போக்கு இருக்கிறது. அவர்களுக்கு எதிரான வெறுப்பு திட்டமிட்டு உமிழப்படுகிறது. அந்த வெறுப்பு அரசியலிலிருந்து கிறிஸ்தவ பெருங்குடி மக்களையும் இஸ்லாமிய பெருங்குடி மக்களையும் பாதுகாப்பதே உண்மையான ஜனநாயகம், உயரிய ஜனநாயகம் என்கிற அந்த புரிதலில் இருந்துதான் நாம் இந்த அணுகுமுறைகளை கையாள வேண்டியிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் எடுத்துரைத்து, தம்பி புனித அரசுக்கும் அவரோடு களத்தில் நின்று பணியாற்றிய தோழர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து, கிறிஸ்தவ பெருங்குடி மக்கள் அனைவருக்கும், பேராய பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். Happy Christmas.